நடந்த கதைங்க அது. காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு வணிகன் வந்து இருந்திருக்காங்க. அவர் மனைவியோட ரெண்டு பேரும் குத்தனம் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் அந்த அந்த வணிகரை இருந்துட்டு காசிக்கு போகணும்னு ஒரு ஆசை வந்தது. எல்லாருக்கும் ஒரு யாத்திரை போகணும் ஆசை இருக்குன்னா காசிக்கு போகணும் ஒரு யாத்திரையில் அவர் அந்த வணிகன் வந்து காசிக்கு போயிருக்காரு. காசிக்கு போகும்போது என்ன பண்ணாருன்னா, ரொம்ப நாள் தங்க இந்த மாதிரிலாம் இப்போல்லாம் வந்து பஸ் வசதியெல்லாம் கிடையாது இல்லை, அதனால் அந்த வசதியெல்லாம் நேரத்தில் போனதுனால அங்கேயே கொஞ்ச நாள் தங்க வேண்டியதாகி போச்சு. அந்த இடத்துல ஒரு பெண் வந்து இவருக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டது. இவர் ரொம்ப நல்லா சாமி கும்பிட்றவர், எல்லாம் நல்லா இருக்காங்க. அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க மச்சான்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு யோஜனை பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, இவர் கொஞ்ச நாள் வந்து அங்கேயே கொத்தனம் பண்ணிட்டு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு மறுபடியும் இந்த பழைய மனைவி இருக்காங்க பாருங்க, அவங்க ஞாபகம் வந்துடுது இவருக்கு இங்கே வரணும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்படி வரும்போது இந்த மனைவியும் கூட வரணுன்றாங்க. இல்லை எனக்கு கொஞ்ச நாள் இங்கேயே இருக்குன்ற ஒத்துக்கலை. அதனால் அந்த மனைவியும் கூட்டிகிட்டு வர்றாரு. வரும்போது அவருடைய மச்சான் இருக்கார், நானும் வரேன் துணைக்கு, நீ மட்டும் தனியாக போகணும்னு அனுப்ப முடியாது, ஏன்னா காசிலேருந்து நீ காஞ்சிபுரம் போகணுன்றவர், அதனால் நானும் வரேன் அப்படின்றேன். அப்படி கூட வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் தூரம் வரும்போது வந்து தண்ணி தாக எடுத்து, இவர் எப்படி உங்களை தண்ணி அம்சம்ன்றதுக்காக தண்ணி தாக எடுத்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி வந்து இது மச்சான் அமிச்சு போய் தண்ணி எடுத்துன்னு வந்து அமிச்சிட்றாங்க. மச்சான் போய் தண்ணி எடுத்துனதுக்குள்ள இந்த பெண்ணை வந்து இவர் சாவடிச்சிடுறாரு கூட இந்த மனைவி, காசியில் இருந்த மனைவியை.
வணி வணிகன் தான் தப்பு பண்ணியிருக்கார். வணிகன் தான்.
ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த மனைவி கிட்ட மறுபடியும் காஞ்சிபுரத்துக்கு ஒரு போக முடியும்.
ம்.
அப்படின்னா ஆகுதுன்னா அடுத்த ஜென்மத்தில் நான் இது அப்படியே முடிஞ்ச போகுது கதை. அடுத்த ஜென்மத்தில் என்ன ஆகுதுன்னா, நீல நீலியா வந்து ரெண்டு பேரும் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி வராங்க. சுற்றி வரும்போது கடைசியாக வந்து இந்த அடுத்த பிறவியில் வந்து இவருக்கு இந்த வணிகர்கள் சொல்கிறாங்க, இவர் வந்து உனக்கு வந்து எந்த எப்படியா இருந்தாலும் உனக்கு ஆபத்து இருக்குது, இந்த ஆபத்தை நீக்கிறன்னா ஜோசியத்தில் வந்து மந்திர கத்தி ஒன்று தரேன், அந்த கத்தி வச்சுன்னா ஒன்று ஒன்று யாருமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மந்திர கத்தி இவர் வச்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை, எல்லா திசையும் போகிறாரு. கடைசியாக வந்து அந்த பக்கம்லாம் செழிப்பாக இல்லை, இந்த பக்கம் பழையனூர் பக்கம்லாம் அப்புறம் ரொம்ப செழிப்பாக இருந்ததுனால இந்த பக்கம் வரலான்ற வர வினைக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இது வந்து மந்திர கத்தி தே பேய்க்கு தெரியுதுல்ல, இங்கே பழையனூர் பக்கத்தில் இது போகிற வழியில் அந்த இது நீல இறக்கண கா காமிச்சாமா உங்களுக்கு தொட்டி, அந்த வரும்போது ஒரு கள்ளி செடி எடுத்து குழந்தைய உருவ எடுத்துது கூட
அது இன்னும் காமிக்கலண்ணா.
ம். ம்.
இடுப்பில் வச்சுட்டு வருது.
ம்.
தெத்தின்னு வந்து பேய் தெத்தின்னு வருது. அந்த இவன் வரான் பாரு, அந்த அந்த வணிகனையும் பேய் தெத்தின்னு வருது.
ம். ம். ஆ. ம். ம்.
என்னை விட்டுடுன்னு எவ்வளோ தூரம் சொல்கிறான் கேட்கல. அந்த பேய் தெத்தின்னு வரும்போது அவன் சொல்கிறான், இல்லை பேய் இது பேயின்னு எவ்வளோ தூரம் சொல்கிறான் யாரும் கேட்கல. பழையனூர் கிட்ட வராங்க. இப்போ எழுபது பேர் வந்து அப்போல்லாம் ஆளை மற்றுக்கிட்டு மீட்டிங் இது மீட்டிங் போடுவாங்க. அப்போல்லாம் வந்து ஆ பஞ்சாயத்து போடுவாங்க.
பஞ்சாயத்து பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்து.
அப்போல்லாம் ஆ எழுபது பேர் இருக்காங்க அந்த மீட்டிங்கில். மற்ற பேரும் எழுபது பேரும் ஒன்றா கூடி ஒரு மீட்டிங் நடந்துருந்த நேரத்தில் இவங்க இந்த இந்த இது வந்து நீ நீல் குழந்தை எடுத்துன்னு வந்து பாரு, அந்த நீல் வந்து கீழே எடுத்து வந்து பாரு, இவர் வந்து என் கணவர் வந்து எவ்வளோ பாசமாக இருக்குது குழந்தை, நானும் பாசமாக இருக்கேன், இவர் வந்து இது மாதிரி வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு, நீங்கள் தான் சொல்லி எனக்கு இது பண்ணணும் பஞ்சாயத்து பண்ணணும் அப்படின்னா.
ம்.
அந்த குழந்தைய எழுபது பேர் காலில் விடாது, இந்த இவன் இவன் காலில் தான் பிடிச்சிக்குது, அப்பா அப்பான்னு கத்துது.
அது நீலி இல்லை அது, அதனால் வந்து மாயத்தால் உருவானது இல்லை அது.
ம்.
அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க உடனே வந்து சரி வேறு வழி கிடையாது, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தங்குங்க பழையனூர்லேயே, நாங்கள் எழுபது பேரை வந்து உன்னுடைய உயிர் போச்சுன்னு வச்சுக்கோ, எழுபது என்னுடைய எழுபது பேர் உயிர் தரோம். இந்த ஒரு வாக்கு தான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ம், ம்.
சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை. ஓ நான் கூட சொல்கிறேன், பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் சொல்கிறோம், இன்றைக்கி வந்து நெல்ல முடியாதுமா, நாளைக்கு முடியாது, ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறேன்ல, அந்த வாக்கு நான் என்ன முடியும் முடியாது. அதே மாதிரி ஒரு வாக்கு தான் இது. அந்த வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை வந்து உண்மையான நிகழ்ச்சி, அதுக்கான ஆதாரம் கல்வெட்டு எல்லாமே இருக்குது மொத்தமே.
ம், ம்.
இது பொய்யான தகவல் கிடையாது, இன்றைக்கி நடந்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி இது. அது அது அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கா இது வந்து நீ தங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் தலையேறி இருப்பாங்க.
ம்.
அந்த தலையேறி வச்சு காவல் போட்டுறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு இங்கே தங்க பழையனூர்லேயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலையேறி மட்டும் சரி ஒரு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சிரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியும் தலையேறிக்கு அவன் தூங்கிடுறான். பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுதுன்னா இது பேயாக எடுத்து குடலை மாறிய போட்டு இது போயிடுது.
ம்.
போகிற வழியில் அந்த தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில் வந்து காலில் வந்து குழந்தை அரைக்கிட்டு போயிடும். அதுக்கும் அடையாளம், அதுக்கும் சான்று இருக்கு.
ம்.
அந்த வம்சாவளியில் வந்தவங்க தான் நாங்கள். எழுபது பேர்லாம் தீ பாஞ்சிருக்காங்க பாருங்க. அந்த வம்சாவளியில் வந்தவங்க தான் நான். குழாண்டார் பாத்திரம். எங்கள் அப்பா தான் அந்த தர்மகர்த்தா இந்த கோயிலுக்கு. இதோ இருக்கு பாருங்க.
ம்.
அது கரெக்டாக அந்த நேரத்தில் வந்திருக்கோம்.
கரெக்டா தான் அது.
இவங்க சொல்லவும் கரெக்டாக, அது யாரை மட்டும் கிடையாது.
ம்.
அறுபத்தி ரெண்டில் அது கட்டின பிறகு தான் நானே பிறந்தேன். அதுக்கு முன்னாடி நாலு எனக்கு த அக்காங்க இருக்காங்க. பையன் பொண்ணே கிடையாது, பையனே கிடையாது. இந்த முடிவு இருக்கும்போது இந்த கோயில் கட்டின பிறகு தான் நான் பிறந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு தம்பிங்க இருக்காங்க எனக்கு பின்னாடி.
சரி சாமி, ஏன் நந்தி வைக்கல?
அதுதான் சுவாமி வந்து எந்த நேரம் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்துன்னு இருக்காரு.
அந்த
அப்ப அவங்க ஆ
சொல்றது புரியல.
எழுபது பேர் உயிர் விட்டாங்க இல்லையா,
நந்தியை வைக்கக்கூடாது.
ஆ
அவங்களுக்கு அருள் காட்சி செய்யறாரு.
ஆ.
இப்போ அதான் சொல்றேன்னு நான்.
ஓ, நடுப்பூர்ல தடையா இருக்கக்கூடாது, அவங்களுக்கு சாட்சியா இருக்கணும்.
ஆமாம், இது எதுக்கு நான் இந்த இது யார் வச்சதுன்னா அந்த எழுபது பேர் எல்லாரும் வந்து இவ்வளோ சாட்சியாக வச்சுட்டு இறங்குறாங்க. நாளைக்கு வந்து இது யார் சாட்சி? நான் சத்தியம் பண்ணுற மாதிரி சாமி கிட்ட அப்படி கிடையாது. சுவாமியே பிரதிஷ்டை பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி வந்து லிங்கம் இது. இன்னைக்கு நேற்று வச்ச லிங்கம் கிடையாது. துஞ்ச வருவாரும் தொழுவிப்பாரும் வழுவிப்போய் நெஞ்சம் புகுந்து என்னை நினைவிப்பார் முனைநட்பாய் பஞ்சப்படுத்துருத்தி வானால் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டும் அடிகளாரே. இது யார் பாருது? திருஞான சம்பந்தர் பாறாரு. பழையனூரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கே இல்லைன்றாரு. அதுக்கப்புறம் சேக்கிழார் பாறாரு. நற்றிரம்பொறி பழையனூர் சிறுத்தொண்ட நவை வந்து உற்றபோது வணிகனுக்கு ஒரு கார் சுற்ற மெய்மையும் தூக்கி சொல்லையே காக்கப்பெற்ற மேன்மையில் நிகழ்ந்தது பெருந்தொண்டை நாடு அப்படின்றாரு.
தொண்டை நாட்டு பெருமையை
உமாவிசிவன் சொல்றாரு, மார்கொழி பழையனூர் நீலி செய்த வஞ்சனையால் வணிகனுயிர் இடப்பத்தாங்கள் கூறிய சொல் பிழையாது துணிந்து செந்திக்குழியில் எழுபது பேர் மூழ்கி கங்கை ஆரணை செஞ்சடை மேல் திருவாலங்காட்டப்பர் அண்டமுறை நிமிர்ந்தாடும் அடியின் கீழ் மெய்ப்பேர் பெறும் வேளாள பேர் பிரித்து அளவிட்டு இவ்வளவு பேசலாமோ. இந்த மூணு பேர் இருக்காங்க பாரு, அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க தான் யாரு? மெய்கண்டர்.
ம்.
அவங்களாம் நான் அது தெரியல உங்களுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, சேர சோழ பாண்டியன் பாடுறாங்க. இருக்கு பாருங்க, அதுக்கு இந்த பாட்டு இருக்கு.
ம்.
யாருன்னா ராஜாங்க யாராவது புகுந்து பாடுவாங்களா? மக்களா கிடையாது. யாவரே காராளர் யாவர் இணையாவர் நாவலோ நாவலோ கோவை பொறுப்பால் அளித்தார்க்கு போதுமிய உண்மை நெருப்பால் அளித்தார்க்கு நேர்.
எல்லை பலகலந்திட்டு எங்கும் புகழ் பூத்து தொல்லை மனுகாக்க தோன்றிற்றே. கொல்லை வழியில் பேய் நின்ற வஞ்சனையால் செய்த குடியில் எரி செந்திக் கொழுந்து பிழைத்தாரோ காலாரர் பிழைத்தாரோ காலர் பேய்மைகள் செற்கிட்டு பிழைத்தார்கள் அல்லர், பிழை தீர்ந்தார். அவங்க பிழையை தீர்த்துட்டாங்க,
ஆ அவங்க மேல வந்த பழிய
ஆ.
பிழை தீர்ந்தார்.
தீர்த்துட்டாங்க.
எல்லோரும் காண எரியகத்தே புகுனார் என்றோரும் இன்று முலர். இன்னைக்கே இருக்காங்க அவங்க.
ஆமா.
அதனால வந்து காட்சி குத்தினா இருக்கா சாமி. அதான் ஐதீகம்.
வினை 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 தீர்ந்தது அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வினை தீர்ந்தது.
ஆஹ் அவங்க சொன்ன சொன்ன காப்பாத்திட்டாங்கல்ல.
காப்பாத்திட்ட காப்பாத்திட்டாங்க.
அவங்க மேல வந்த பழி சொல்ல தொடச்சிட்டாங்க.
பழி சொல்லு இந்த சார் தொடர்ந்து தொடர்ந்து.
சாமியோட அருளை பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்க இன்னைக்கு.
அருள் வந்து அந்த நேரம் இருந்துனே பெருமாள்
அண்ணன் பாத்தீங்கன்னா கரெக்டா கூப்பிட்டு வந்துட்டாரு. நம்ம பூஜை விடுறது கரெக்டா.
நம்ம கிட்ட
இத்தனை நாள் நம்ம வந்தோமா கரெக்டா வந்துட்டாங்க.
வரலையா?
நம்ம கரெக்டா பூஜை கொடுத்துட்டோம்.
நான் இன்னைக்கு சனி பிரதோஷத்தினால உள்ள சனி திருவண்ணாடு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு குளத்துல அனுஷ்டானம் பண்ணிட்டு சாமியில கோயிலை சுற்றிட்டு வந்தேன்.
ம் நானும் போயிட்டு வந்துட்டேனே.
நல்லது. பெருவாழ்வு சாமி. நன்றி சாமி.
சிவாய சிவாய
அண்ணனை பத்தி இப்பதான் நான் அங்க சொல்லிட்டு இருந்தேன். நானும் நீங்களும் வந்துட்டீங்க, அந்த கதையும் சொல்லியாச்சு. இது நிறைவாகி போச்சு எனக்கு.
ஆமா,
நல்லது. பெருவாழ்வு.
பாலாயணம் வந்து எப்ப.